நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய வானிலை அறிக்கை. இப்பொழுது நேரம் இரவு ஒன்பது மணி. இன்றைக்கு தேதி இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மாதிரியான நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை இன்று நான் இடையில பகிர்றதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிற்பகல் நேர குரல் பதிவிலேயே உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தென்கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மணப்பாடு சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையை கடந்து தொடர்ச்சியாக மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் கூட நம்ம ரேடார் படங்களில் பார்த்தோம்னா மணப்பாடு மாதிரியான இடங்களில், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நெல்லை மாவட்ட பகுதிகளிலும் ஒரு பரவலான மழை மேகத்தை பார்க்க முடிகிறது. அதே போல் தென்காசி, நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகள், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. தெற்கு கேரள மாநில பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து நம்ம ரேடார் இமேஜஸ் வைத்து பார்க்கும்பொழுது நமக்கு தெரிய வரக்கூடிய தகவல்கள். ஆக்சுவலாக எந்த அளவிற்கு மழை பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் தெல தெளிவாக தெரியும். பட் சில பல இடங்களில் கனத்த மழை தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு உறுதிபட தெரிய வருது. காரணம் என்னன்னாக்கா, குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நகர்வு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, கொஞ்சமாக கிழக்கு நோக்கி அது நகர்ந்து தெற்கு இலங்கைக்கு அருகில் அது நிலை கொண்டது அப்படிங்கும் போது காற்றை கொண்டு வந்து கடல் பகுதிகளில் சூப்பராக குவித்திரும். இந்த மாதிரி வந்து ஏற்கனவே நடந்திருக்குது. நம்ம வந்து நாளைக்கு இந்த கண்டிஷன் வந்து இன்னும் பெட்டர் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை முன் வைக்கிறோம். சுழற்சி ஒருவேளை கிழக்கு நோக்கி அந்த தென்மேற்கு இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் நிலை கொள்ளும் பொழுது, அதனுடைய மையப்பகுதியை நான் சொல்கிறேன், அப்படி இருக்கும்போது தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிக சிறப்பாக கிழக்கு திசை காற்றை கொண்டு வந்து குவிக்கும். பட் இப்போ வந்து ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருக்குங்கிறதுல வந்து மாற்றங்கள் கிடையாது. இந்த மழையானது தொடரும்ங்கிறதுலையும் மாற்றங்கள் வந்து கிடையாது. ஸோ தென்கடலோர மாவட்டங்களில் கனத்த மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. அதில் மணப்பாடில் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர், பன்னம்பாறை அங்கே தொண்ணூத்தெட்டு மில்லிமீட்டர், நடுவக்குறிச்சி தூத்துக்குடி மாவட்ட பகுதி தான் தொண்ணூத்தாறு மில்லிமீட்டர், குட்டம் திருநெல்வேலி மாவட்ட பகுதி தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர், பரமன்குறிச்சி தூத்துக்குடி மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், இட்டமொழி திருநெல்வேலி மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மேல திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், கட்டாரன்குளம் திருநெல்வேலி மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், அரசகுளம் புதுக்கோட்டை மாவட்டம் அரசகுளம் பகுதி புதுக்கோட்டை மாவட்ட பகுதியில் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் மானூர் திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தெற்கு தூத்துக்குடி மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர். இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. கலப்பக்குளம் தென்காசி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர். இது வந்து தொடக்கம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மழை வந்து இன்னும் பதிவாக போகுது அப்படிங்கிறதுல மாற்றங்கள் வந்து கிடையாது. சுழற்சியானது குமரி கடல் பகுதிகளில் தீவிரம் அடைகிறது. அங்கேயே சுற்றிக்கிட்டே ஒரு ரெண்டு மூணு நாள் அது இருந்ததுனாக்க கண்டிப்பாக தென்கடலோர மாவட்டங்களுக்கு, அதுவும் தென்கோடி மாவட்டங்களுக்கு மிக கனத்த மழைப்பொழிவு அது ஏற்படுத்திடும். ஆழ்வார்குறிச்சி மாதிரியான இடங்களில் கூட ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திசையன் விலை நம்ம எதிர்பார்த்திருந்த பகுதி பிற்பகல் நேர குரல் பதிவிலே அதை மென்ஷன் பண்ணியிருந்தேன். நெல்லை மாவட்ட தெற்கு பகுதிகளில் மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருந்தீங்க. இப்போ அதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது என்பதை போல் இப்போ ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை திசையன் விலை மாதிரியான இடங்களிலும் பதிவாக இருக்கிறது. ஸோ பல்வேறு இடங்களில் மழை விட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்குதுன்னு மட்டும் தெரியுது. நீங்கள் தான் சொல்லணும். பட் இந்த மழை கண்டினியூ ஆகுமான்னு கேட்டிங்கனாக்கா கண்டினியூ ஆகும். சுழற்சி அந்த பகுதிகளை நீடித்து கொண்டு இருக்கும் வரையில் இந்த மழையானது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுழற்சியும் கொஞ்சம் இன்டென்சிஃபிகேஷன் ஆகிறதையும் நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ இதுதான் நம்ம அதை எதிர்கொண்டு தான் தீரணும். இவை தவிர்த்து வடகடலோர மாவட்டங்களிலும் மழை மேகங்கள் இருக்குது. சீர்காழி, பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் ஊடுருவி வருகிறது. டெல்டாவில் இப்போ மழை வந்து ஒரு சில இடங்களில் விட்டுருக்கலாம். இப்போ காரைக்காலில் சாயந்தரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா விட்டு விட்டு மழையானது பதிவானுச்சு. தூறல் மழையெல்லாம் பதிவாகி கொண்டு தான் இருந்தது. ஒரு கேப் கொடுத்துருக்குது. அதாவது முன்னாடி கொடுத்த கேப்பை விட இப்போ ஒரு சாலிடான ஒரு கேப், ஒரு two to three hours gap கொடுத்துருக்குன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் அதுக்கு பிறகு வந்து மீண்டும் மழை பதிவாக போகுதுன்னு தான் அர்த்தம். கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்குதுங்க. அது வந்து கண்டிப்பாக வரும்பொழுது காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. நள்ளிரவு அதிகாலை நேரங்களிலும் மழையானது பதிவாகலாம். தென்கடலோர மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். தென்கோடி மாவட்டங்கள் இந்த சுழற்சியால் அதிக பலனை அடைய இருக்கிறது. பார்க்கலாம் எந்த அளவிற்கு மழை இந்த தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி. பட் then மாவட்ட கடலோர பகுதிகளிலே இப்போ கனத்த மழை பதிவாகி கொண்டு இருக்கிறது. அதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் இதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காணொலியை நான் வந்து பகிர்ந்தேன். இந்த மழை கண்டினியூ ஆகுவதற்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. இப்போ பா நாளைக்கு ரெயின்ஃபால் டேட்டா கிடைக்கும் இல்லையா, காலை எட்டு முப்பது மணிக்கு அதில் நம்ம பார்த்துக்கலாம். நிறைய அளவு மழையை நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளில் எதிர்பார்க்கிறோம். அதாவது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளில். ஸோ அது கிடைக்கப்பெற்ற பிறகு நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணலாம் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான மழை வாய்ப்புகளை. இப்போதைக்கு இரவு நேரத்தில் மறுபடியும் நான் ஒரு காணொலியை பகிர்வேன். இது சும்மா அந்த நிகழ்நேர தகவல்களின் மூலம் உங்களுக்கு இந்த நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களை தெரியப்படுத்தணுங்கிறது தான் இந்த காணொலியினுடைய நோக்கமே. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரியான நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கைகள் உங்களுக்கு இடையே இடையே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.